இன்னைக்கு ஆஹ், அழகப்பா செட்டியார் அவரோட அருளாலையும் எங்களுடைய உமையாள் ஆச்சியோடைய அருளாலையும் எங்களுடைய விஷனரி லீடர் டாக்டர் ராமநாதன் வைரவன் சார் அவரோட தலைமையில இன்னைக்கு நம்ம கல்லூரியில பதிமூணாவது கிராஜுவேஷன் டே நடைபெற்றது. University convocation hall, Alagappa university convocation hall காரைக்குடியில் இங்கே வந்து ஒரு ஐநூற்றி இருபத்தி ஆறு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இன்னைக்கு கிராஜுவேஷன் டே வாங்கினாங்க, அவங்க பட்டம் வாங்கினாங்க. இதில் பெருமையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கல்லூரியில் முப்பத்தி மூணு யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பெருமையான விஷயம். அந்த முப்பத்தி மூணு யூனிவர்சிட்டி ரேங்க்ல முதன்மையா முதல் இடத்த நாற்பத்தஞ்சு இணைவு பெற்ற கல்லூரிகளை ஒரு பத்தாயிரத்துக்கும் மேற்கொண்ட மாணவர்கள் படிக்கக்கூடிய அந்த கோர்ஸில் நம்ம கல்லூரி வந்து முதல் ஏழு இட- ஏழு பேர் வந்து முதல் இடத்த எடுத்திருக்காங்க. மிச்சம் இருக்கிற அனைத்து மாணவர்களும் இரண்டாம் இடமும் மூன்றாம் இடமும் வரிசையா ஒன்பதாம் இடம் வரைக்கும் தொடர்ச்சியா முப்பத்தி மூணு பேர் வந்து யூனிவர்சிட்டி ரேங்க் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெருமையான விஷயம். இதுல ஒரு இ- நூத்தி பதினாறு பேர் வந்து பிளேஸ்மெண்ட்டும் வாங்கியிருக்காங்க. ஒரு முன் மூணு லட்சத்தி இப்போ இருபத்தாறாயிரம் பெர் ஆனம் அப்படிங்கிற அந்த வேலை வாய்ப்பு வந்து முன்னணி நிறுவனங்களை வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது பெருமையான விஷயம். இந்த கல்லூரி ஆம், சார் த- டாக்டர் ராமநாதன் வைரவன் சார் அவருடைய வழிகாட்டுதலிலும் எங்களுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி மிஸ் தேவி வைரவன் அவர்களுடைய வழிகாட்டுதலும் சிறப்புற நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பதிமூணு யூனிவர்சிட்டி அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ் நடந்துட்டு இருக்கு. ஒரு அஞ்சு போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸும் ரெண்டு எம்ஃபில் ப்ரோக்ராம்ஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கோம். நல்ல பேராசிரியர்கள், அனுபவம் வாய்ந்த பேராசிரியர்கள், தகுதி பெற்ற பேராசிரியர்கள் இருக்கிறாங்க. நல்ல குழந்தைகள் இருக்கிறாங்க. நல்ல ஒரு சூழ்நிலை டாக்டர் உமையாள் ராமநாதன் கல்லூரி இருக்கு. நீங்களும் எங்களோடக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.